திருமாவளவன் அவர்களை வரவழைத்து எங்க அப்பா தங்குற ரூமுக்குள்ள கூட்டிட்டு போய் 30 லட்சம் ரூபாய் எடுத்து கொடுத்தேன். எலெக்ஷன் செலவு வச்சுக்கோங்க. இதெல்லாம் என்னைக்கு சொன்னது கிடையாது, நான் யாருக்கும் தெரியாது, இருக்கிறவங்களுக்கே தெரியாது. மனசு நொந்து எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால அதை சொல்றேன்.
2006ஆம் ஆண்டில் தேர்தல் செலவுக்காக திருமாவுக்கு ரூபாய் 30 லட்சம் கொடுத்ததாக வைகோ பேசிய வீடியோ தற்போது வைரலாக பரவி வருகிறது. பொதுவாக திமுக வாக்குகளுக்காக ரூபாய் 500 முதல் 1000 வரை செலவு செய்து மக்களிடம் ஓட்டை கேட்டு வாங்கி வெற்றி பெறுவதாக எதிர்த்தரப்பினர் குற்றச்சாட்டை தொடர்ந்து முன்வைத்து வருகின்றனர். திமுக கூட்டணியில் இருக்கும் விசிகவும் இப்படிதான் ஓட்டுகளை பெறுகிறதா என கேள்வியும் எழுப்பி வருகின்றன. மேலும் சாதி பெயரை சொல்லி திருமா வாக்குகளை பெறுவதாகவும் அம்பேத்கர் பெயரை சொல்லி பட்டியலின மக்களிடம் வன்மத்தை விதைத்து வருவதாகவும் பல குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து இவர் மீது முன்வைத்து வருகின்றன. தமிழ் தேசிய பாதையில் பயணித்த வைகோ மற்றும் திருமா பல மேடையில் திமுக விமர்சித்து வெறும் பதவிக்காக தற்போது திமுக கூட்டணியில் இருந்து வருகின்றன. அந்த நிலையில் தற்போது தமிழகத்தில் ஓட்டுக்கு காசு கொடுக்காமலும் மக்களிடம் தன் நன்மதிப்பை பெற்று வரும் கட்சி நாம் தமிழர் கட்சி என்றும் தமிழ் தேசிய பாதையில் பயணித்து என்றும் தனித்தே நின்று போட்டியிட்டு வருவதும் கவனிக்கத்தக்கது.